சங்கீதம் 45. தேவனே, சீயோன் உமக்காக புதிய அமைந்து காத்திருக்கிறது. பொருத்தனைகளே உமக்கு செலுத்தப்படும்.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது. தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர்.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் ஏற்றுக்கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம் வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம்.
பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரத்திலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாய் இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர்.
வனங்களை இடைக்கட்டிக் கொண்டு உம்முடைய பலத்தினால் பர்வதங்களை உறுதிப்படுத்தி,
சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர்.
வனாந்தர இடங்களில் குடியிருக்கிறவர்களும் உம்முடைய அடையாளம் நிமித்தம் பயப்படுகிறார்கள். காலையும் மாலையும் பரிசுத்தப்படுகிறீர்.
தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவநதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர்.
அதன் பரப்புகள் தண்ணீர் தந்தாய். அதன் வளர்ச்சியை தண்ணீர் ஏற்றி, அதை வயல்களில்
வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிரம்பி இருக்கிறது. பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடி இருக்கிறது. அவர்கள் கெம்பீரித்து பாடுகிறது.
எல்லாரும் சேர்ந்து 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்க ஏற்றுக்கொள்ளலாம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
உட்காரலாம். இன்னைக்கு சங்கீத பகுதி எடுக்கிறவங்களே நீங்க வரல. இந்த அதிகாரத்திலிருந்து ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்து 10 நிமிஷம் நான் பேசுறேன் அப்படின்னு பேச விரும்புறவங்க பேசலாம், கீழே கூட பேசலாம். ஏன்னா எப்பொழுதுமே எப்படி இருக்கணும்?
ஆயத்தமா.
ஆயத்தமா இருக்கணும். ஏன்னா இத்தனை வருடங்கள் நம் சபையில வளர்ந்து இருக்கிறோம். அப்போ அந்த வார்த்தைகள் நமக்குள்ளாக என்ன பண்ணணும்? இருந்து கொண்டேதான் இருக்கணும். நான் ஆயத்தம் பண்ணாதான் இங்க வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணும்? ஆயத்தம் உள்ளவர்களா இருக்கணும். எவ்வளவோ வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம், ஆனா நமக்குள்ள என்ன இல்ல? ஆயத்தம் இல்ல.
யாராச்சும் பேசுறீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் பேசும்படியான ஒரு ஏவுதலை கொடுத்தா இப்ப ஒரு வாய்ப்பு, நீங்க எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு. இதை நீங்க பயன்படுத்தணும்னு நினைச்சா பயன்படுத்தலாம். சரி, அந்த வாய்ப்பு ஆண்டவர் எனக்கு கொடுத்தாருன்னு நானே பயன்படுத்துகிறேன். டைம் இல்லையா? எல்லாம் அமைதியா இருக்கீங்களே. இந்த மாதிரி வாய்ப்புக்கு காத்துட்டு இருக்கணும். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஒரு கிருபை. இந்த வார்த்தை நானே ஆயத்தம் இல்லை. இப்ப வந்து இங்க நின்னுதான் இந்த சங்கீதம் 65 நான் சொன்னேன். எனக்கே வந்து இந்த வார்த்தைகளை நான் வந்து ஆண்டவருடைய கிருபையினாலதான் நான் பேச போறேன். கரெக்டா 10 நிமிஷத்துல நான் முடிச்சிருவேன். நம்ம 11வது வசனத்தை நாம் எடுத்துக்கலாம்.
வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறீர். ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு வருடத்தை எப்படி தர்றாரு?
நன்மையாய் தருகிறார்.
நன்மையாய் தருகிறாரு. இந்த மாதிகளை எல்லாம் நெய்யாய் பொழிய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறாரு. ஆனால் ஆண்டவர் நமக்கு வருஷத்தை நன்மையாய் தருகிறார். அந்த வருஷத்தை நாம் நன்மையாய் நமக்கு என்று ஏற்படுத்தி கொள்ளுகிறோமா? அதை நன்மையாய் நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோமா என்று கேட்டால் இல்ல. ஒவ்வொரு வருடமும் ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாரு? கிருபையாய் தருகிறாரு. ஒவ்வொரு வருடத்தின் துவக்கத்திலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. ஒவ்வொரு மாதங்களும் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த வாக்குத்தத்தங்களை நாம் எத்தனை பேரு அதை எனக்கென்று நன்மைக்கென்று ஏற்றுக்கொள்கிறோம்? சொல்லுங்க. ஆண்டவர் இந்த வேதத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த வேதம் முழுவதும் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆசீர்வாதத்தின் வார்த்தையா இருக்கிறது, உன்னை வழிநடத்துகிறதா இருக்கிறது, உன்னை சீர்படுத்துகிறதா இருக்கிறது, உன் தவறுகளை உணர்த்துகிறதா இருக்கிறது. அப்படி எல்லா விதமான கிருபைகளும் நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் சாபங்களும் எங்க இருக்குது? இந்த வேதத்துல இருக்குது. நாம் எந்த அளவு இந்த வார்த்தைகளை நாம் பேசுகிறோம்? நாம் என்ன பேசுகிறோம்? நல்ல வார்த்தைகளை பேசுவதில்ல. நம் வாயில் என்ன வருது? நன்மைக்கு இல்லாத வார்த்தைகளை நாம் என்ன பண்றோம்? பேசுறோம். ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார் என்றால் அந்த வாக்குத்தத்தங்களை கட்டாயமா நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை முதலாவது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறாரு. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? இந்த வார்த்தைகளை நீ பேசும்போது அது உனக்கு எப்படி இருக்கும்? ஜீவனா இருக்கும். இந்த வார்த்தை உன் வாயில ஆண்டவர் வைத்திருக்காரு இல்லையா? நீ எதை பேசுறாயோ, நீ எதை புசிக்கிறாயோ அதுதான் உனக்கு. ஆண்டவர் சொன்னாரு, மரணமும் ஜீவனும் எதுல இருக்கிறது? நாவில் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஜீவன் இருக்குங்க. இந்த வார்த்தைகளை நாம் எவ்வளவா பேசுறோம்? இல்ல மாம்சமான வார்த்தைகளை நாம் எவ்வளவு பேசுறோம்?
இப்ப நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், அந்த ஃபுட் கோர்ட்ல வந்து அந்த ஃபுட் ஒரு சார்ட் தருவாங்க. அதை பார்த்த உடனே சாப்பிட்ட மாதிரி ஆயிடுமா? இல்ல அந்த ஃபுட்டை பார்த்து அதை ருசிச்சு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா? சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா? ஷீலாக்கு ஒன்றும் புரியல. அந்த ஃபுட்டை வந்து நம்ம பார்க்கும் போது இன்னும் நமக்குள்ள என்ன வரும்? ஆசை வரும், விருப்பம் வரும் இல்லையா? இதை நம்ம ஆர்டர் பண்ணி எப்படிதான் இருக்குன்னு நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பழம் வாங்கினா கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வாங்குவோம். ஆனாலும் இது நல்லா இருக்குமா அப்படி ஒரு ஒண்ணு இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க நல்லாதான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கிடுவோம். ஆனாலும் அவர் கொடுக்கறதையும் வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்பதான் நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை மட்டும் வாசிக்க மட்டும்தான் செய்வேன், அதை பார்க்க மட்டும்தான் செய்வேன், அது வந்து இந்த கேலண்டர்ல பார்ப்பேன், இல்ல போன்ல பார்ப்பேன், அந்த வார்த்தைகள் எனக்கு நிறைவேறணும்னு நீங்க நினைக்கிறீங்களே, நியாயமா? மத்ததை மட்டும் நான் ருசிச்சாதான் வாங்குவேன், மத்தது ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட அதை நான் போட்டு பார்த்தாதான் வாங்குவேன் இல்லையா? இப்ப நகை கடைக்கே போய் நகை வாங்கினாலும் என்ன பண்ணுவோம், அது நமக்குதான், என்னது நமக்குதான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவாங்க, போட்டு பார்க்காம யாராச்சும் வாங்கிட்டு வந்துடுவோம். ஒருத்தவங்க யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லுங்க, நான் போட்டே பார்க்க மாட்டாங்க, பார்த்து அப்படியே வாங்கிட்டு வந்துடுறது யாராச்சும் சொல்ல முடியுமா? இல்ல. இதுக்கெல்லாம் நீங்க நேரத்தை எடுக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க வந்து பிரயாசப்படுறீங்க. ஆனா ஆண்டவர் இந்த வருடத்தை உங்களுக்கு கிருபையா கொடுத்திருக்கிறாரு, நன்மையா கொடுத்திருக்கிறாரு. அதை எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை எனக்கு நிறைவேற்றும்படியாக இந்த வார்த்தையின் மேல நீங்க எவ்வளவாய் வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறீங்க, எவ்வளவு ஆசை உள்ளவராய் நீங்க இருக்கிறீங்க. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கணும், ருசிக்கணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும், அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அப்படிப்பட்ட மனுஷன் தான் பாக்கியவானா இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், ருசிக்கவும் மாட்டோம், நம்பிக்கையும் வைக்க மாட்டோம். ஆனா என் வாழ்க்கையில எல்லாம் எப்படிதான் இருக்கணும், நெய்யாய்தான் பொழியணும். நான் போறேன்னா எங்க இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். நான் யார்கிட்ட எல்லாம் பேசணும் அவங்க வீடெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். அதெல்லாம் ஓகே தான். அதுக்கு முன்னாடி ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை நீ என்ன பண்ணும், ருசித்து பார்க்கணும்.
ருசித்து பாருங்கள்.
அப்பதான் ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களை ஆண்டவர் வாழ்க்கையில நிறைவேற்ற சில காலங்கள் தாமதங்கள் கட்டாயமா ஏற்படும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மாம்சம் பலவீனம் தான், ஆனா உன் ஆவி எப்படிப்பட்டதா இருக்கிறது, உற்சாகமுடையதா இருக்கிறது. நானும் ஒவ்வொரு வருடமும் ஆண்டுடைய வாக்குத்தத்தங்களை விடாம நான் சொல்லி ஜெபிப்பேன். ஒவ்வொரு மாதமும் சொல்லுகிற வாக்குத்தத்தங்களை என் வாழ்க்கையிலே ஜெபத்திலே நான் ஏற்றுக்கொண்டு அதை பேசதான் செய்வேன். ஆனாலும் சில சில மாற்றங்கள், சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள், சில உபத்திரவங்கள் என் வாழ்க்கையிலே வரதான் செய்யும். ஆனாலும் ஆண்டவர் சொன்னா கட்டாயம் அதை என்ன பண்ணுவார், நிறைவேற்றுவார். இந்த வருடம் உனக்கு ஆசீர்வாதத்தின் வருடம், இந்த வருடம் உனக்கு ஒரு சுகத்தின் வருடம், இந்த வருடம் உனக்கு மேன்மையின் வருடம் என்று ஆண்டவர் சொன்னா அதை கட்டாயமாய் நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடம் துவங்கி இந்த 4ஆம் மாதத்தின் முடிவுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். எந்த அளவு அவருடைய வார்த்தையில நாம் பலனுள்ளவர்களாய் இருக்கிறோம், எந்த அளவு அவருடைய வார்த்தையை நாம் பேசுகிறோம், அப்படி நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும், நிதானிச்சு பார்க்க வேண்டும். இந்த நாளில இப்படிப்பட்ட காரியங்களில நாம் குறைவுள்ளவர்களா இருந்தால் ஆண்டவரே, இந்த குறைவுகளை எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அந்த நாளை நம்ம என்ன பண்ணோம், ஆசீர்வாதத்தோடு கடந்து போக வேண்டும். அதைதான் ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யம், இரண்டாவது நீதியை தேடுங்க. அப்போது என்ன படம் இதுதான் கொடுப்பேன் அதுதான் கொடுப்பேன் சொல்லியிருக்காரா? எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணும், கூட தான் கொடுப்பாரு, குறையா ஒண்ணுமே கொடுக்க மாட்டாரு. இந்த நாட்களில கூட முதலாவது தேவனுடைய ராஜ்யம் சொல்றாரு. நாம் எத்தனை பேர் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடுறோம்? சில பேராதான் இருக்கிறோம். கட்டாயமே ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, எல்லா நன்மைகளும் குறைவில்லாம நிறைவாய் தான் ஆண்டவர் தர்றாரு. ரெண்டாவது ஒரு காரியம் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும். இது எனக்கு உண்மையா அந்த வசனத்தை நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். ஆனா போன வாரம் இல்லாம அதுக்கு போன வாரம் நினைக்கிறேன், ஊழியக்காரர் வந்து வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்ப நானும் போய் வெளியில உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு தூரத்துல ஒரு சகோதரி வந்தாங்க. அப்ப கொஞ்சம் நடந்துட்டு இருந்தாரு, அவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒண்ணும் இல்ல, அவருக்கே பலவீனம் தான், இருந்தாலும் கொஞ்சம் நடந்துட்டு இருக்காரு. அந்த சகோதரி ஏதோ ஒரு அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசதான் வந்தாங்க. அவங்க கிட்ட நின்னு கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ்க்கு மேல ஆண்டவருடைய வார்த்தையை அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த வார்த்தையை, இந்த வார்த்தையை அவர் பேசும்போது எனக்கு உண்மையாவே ரொம்ப புதுசா இருந்தது. நான் வந்து அவங்க கிட்டதான் பேசிட்டு நம்ம உட்கார்ந்து இருந்தா நமக்கு அந்த வார்த்தை தெரியும் இல்லையா, இல்லையா புரியும் இல்லையா அந்த வார்த்தை. அவர் சொன்னாரு, அண்ணா எங்க வாழ்க்கையில ஒரே குறைவுகள், எங்க வாழ்க்கையில ஒரே கஷ்டம், எங்க வாழ்க்கையில ஒரே பிரச்சனையா இருக்கு, என் பிள்ளைய கூட என்னால படிக்க வைக்க முடியல, ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால நான் வேலைக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் கேட்டாரு, ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னு நீங்க எப்படி நினைக்கிற? உன் பிள்ளை ஆண்டவர் படிக்கணும்னா ஆண்டவருடைய சித்தமா, இல்ல வேலைக்கு போவது ஆண்டவருடைய சித்தமா அப்படின்னாரு. தெரியலையே அப்படின்னு. அது உடனே சொன்னாரு, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆண்டவர் என்ன சொல்லிருக்காரு? அவரை தேடும் போது உனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உன் வாழ்க்கையில குறை வருதே, அப்ப நீ அவரை எந்த அளவு தேடுற?
நாமளும் நம்மளை கேட்கலாம், நம்ம வாழ்க்கையில என்னதாங்க நிறைய இருக்குது? குறைவு தாங்க இருக்கிறது, கஷ்டம் தான் இருக்குது, கடன் தான் இருக்குது, பிரச்சனைகள் தான் இருக்கிறது. இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களிடத்துல கேட்கிறார். நீங்களும் நினைக்கலாம்ல, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே தான் இருக்கிறது ஏன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களையும் பார்த்து கேட்கிறாரு, நீ எந்த அளவு கர்த்தரை தேடுகிறாய், எந்த அளவு கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறாய்? தேவனுடைய பிள்ளையே, அவருக்கு நீ முதலிடம் கொடுக்கும் பொழுது, அவரை நீ தேடும் பொழுது உன் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபட்டே போகாது, ஒரு நன்மையும் குறைபட்டு போகாது. நம் வாழ்க்கையில வருகிற எல்லா உபத்திரத்துக்கும் காரணம் நாம தான். நாம கூட காலையில் எழுந்திருக்கிறோம், முதலாவது நாம் எது தெரியுமா தேடுவோம்? போனதான் தேடுவோம். நான் கூட அதுதான் தேடுவேன். கண்ணு மூடிக்கிட்டே போன் இங்க இருக்கு அப்படின்னு தான் தேடுவேன். ஏன் தெரியுமா தேடுவேன்? டைம் ஆகுதுன்னு பாக்குறேன். இல்ல, நீங்களும் அப்படித்தான் டைம் பார்த்து தானே எடுத்துருக்கீங்க இல்லையா? ஆனால் இந்த நாட்களில காலையில நம்ம என்ன பண்ணணும்? எவ்வளவு பலவீனங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்க பலவீனம் ஆண்டவருக்கு தெரியாதா? நீங்க நேத்தெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, நேத்தெல்லாம் அவ்வளவு வேலை பார்த்தீங்க, அவ்வளவு பலவீனத்தோடு தான் நீங்க இருக்கீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியாதா? தெரியுங்க. ஆனாலும் நம்ம அதிகாலையில நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது குறைவு இருக்குதான், எனக்குள்ளாக பல குறைவுகள் உண்டுதான். ஆனாலும் அந்த குறைவுகளை நாம் சரி செய்து கொள்ளும்படியாக அதிகாலையில நீங்க ஆண்டவரை தேடி அந்த நாள்ல ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு என்று நீங்கள் சுதந்திரித்துக் கொண்டு நீங்கள் ஆசீர்வாதத்தோடு கடந்து கொள்ளும் போது கட்டாயமாய் ஆண்டவர் ஒரு நன்மையும் குறைவில்லாமல் உங்கள் நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறாரு. இந்த நாட்களிலும் ஆண்டவர் இந்த வருடத்தை உனக்கு நன்மையாய் தான் கொடுத்திருக்கிறாரு. அதை நன்மையாகவோ தீமையாகவோ ஆசீர்வாதமாகவோ சாபமாகவோ மாற்றிக்கொள்வது யார கருத்துல ஆண்டவர் கொடுத்திருக்காரு? நம்ம கருத்துல தான் கொடுத்திருக்காரு. இதையும் நம்ம கருத்துல தான் கொடுத்திருக்காரு. அப்ப நாம எதை பேசுறோம், எதை நேசிக்கிறோம், எதன் மேல வாஞ்சையா இருக்கிறோம், எதன் மேல நம்முடைய ஆசை இருக்கிறது என்று இந்த நாட்களில நீங்க என்ன பண்ணணும்? சரி செய்து கொள்ளணும். இதுதான் இந்த நாட்களில நான் வந்து இந்த வசனத்தை ஆரம்பிச்சேன். ஆனால் இந்த வார்த்தைகளை சொல்லும்படியாக ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் இந்த வருடத்துல இந்த 4 மாதங்களை நன்மையாய் நடத்தி வந்திருக்கிறாரு. மீதம் இருக்கிற எல்லா மாதங்களையும் ஆண்டவர் ஒரு நன்மையும் குறைவில்லாமல் இந்த வருடம் முழுவதும் உனக்கு ஆண்டவர் நன்மையாய் நடத்தி உன் பாதைகளை எல்லாம் ஆண்டவர் நெய்யாய் பொழிய பண்ண அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீத பகுதியை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.